தளபதி விஜய் நடித்த கோட் படத்தினுடைய ஷூட்டிங் ஃபுல் அண்ட் ஃபுல் முடிஞ்சு ஒரு பக்கம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் ரொம்பவே வேகமாக நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தா இந்த படத்தினுடைய ப்ரமோஷன் வேலைகளும் நடந்துட்டு இருக்கு. இந்த படம் செப்டம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கிற நிலையில இதுக்கான எதிர்பார்ப்பு இதுவரை இல்லாத அளவுக்கு ரொம்பவே பெருசா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த நிலையில தான் இந்த படத்தினுடைய பட்ஜெட் எவ்வளோ அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சோசியல் மீடியால ரொம்பவே வேகமா ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. அதாவது ரீசெண்டா பேட்டி அளிச்ச தயாரிப்பாளர் சுரேஷ் கல்பாத்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த படத்தினுடைய பட்ஜெட் 300 கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம எங்களோட ப்ரொடக்ஷன்ல இந்த படம் தான் ரொம்ப பெரிய பட்ஜெட்ல உருவான படம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அதே நேரத்துல தளபதி விஜய் ரொம்ப பெரிய ஸ்டார் அப்படின்றதுனால எவ்வளோ பெரிய பட்ஜெட்ல தயார் பண்ணாலும் அதுல எங்களுக்கு லாபம் தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. 2019 தளபதி விஜய் நடித்த பிகில் படம் 300 கோடியை வசூல் செஞ்சுச்சு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாம இப்போ இந்த 300 கோடியில விஜய் சம்பளம் மட்டுமே 200 கோடி அப்படின்னு சொல்லப்படுது. மீதி இருக்க 100 கோடியில தான் மற்ற எல்லாருக்குமே கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு நியூஸும் வெளில வருது. அடுத்ததா பார்த்தோம்னா நம்ம தளபதி 69 படம் என்ன ஆச்சு அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இப்போ வந்திருக்கு. அதுவும் இப்போ ரீசெண்டா வந்துட்டு செப்டம்பர் 5ஆம் தேதி கோட் படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா ஒரே ஒரு படம் தான் நடிப்பாரு, அதுக்கப்புறமா அரசியலுக்கு போயிருவாரு அப்படின்னு சொல்லப்பட்ட நிலைமையில தளபதி 69 படம் உருவாகதே சந்தேகம்தான் அப்படின்ற மாதிரி இப்போ உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி தான் ஒரு நியூஸ் வெளில வந்துட்டு இருக்கு. கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு அரசியல் கட்சியை விஜய் ஸ்டார்ட் பண்ண நிலைமையில தளபதி 69 படத்தை முடிச்ச உடனே ஃபுல் அண்ட் ஃபுல் அரசியலுக்கு வர இருப்பதாகவும் அதுக்கப்புறமா சினிமாவில் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா அதே நேரத்துல சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 1.5 வருஷம் இருக்கிறதுனால இன்னொரு படம் நடிச்சுட்டு அதுக்கப்புறமா அதுல செலவு செய்யறதுக்கு விரும்பல அப்படின்னும் தளபதி 69 படம் டிராப் ஆக வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்பட்டுச்சு. இப்போ இந்த நிலைமையில தான் தளபதி 69 படம் கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டிருக்கு. அக்டோபர் மாதம் இந்த ஒரு படத்தினுடைய ஷூட்டிங் தொடங்க வாய்ப்பு இருக்கு. ஒரு சில வாரங்கள்ல இதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளில வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுலயும் இந்த படத்துக்கு விஜய்க்கு 220 கோடி சம்பளம் பேசப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்திருக்கு. தென்னிந்திய திரை உலகத்துல ரொம்பவே அதிகமா சம்பளம் வாங்குற நடிகரா விஜய் உயர்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம தளபதி 69 படத்துல பணிபுரியிற பல டெக்னீஷியன்களுக்கு, அதுவும் குறிப்பா கிராபிக்ஸ் கலைஞர்களுக்கு அட்வான்ஸ் பணம் வழங்கப்பட்டுருச்சு. மொத்தத்துல இந்த படம் உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு தகவல் தான் வெளியிலாயிருக்கு. தளபதி 69 படத்தை ஹெச் வினோத் இயக்க இருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்க நிலைமையில தான் இப்போ கதை அமைக்கிற பணியை முடிச்சுட்டு அடுத்த கட்டமா நட்சத்திரங்களை தேர்வு செய்யற பணியில இருக்கிறதாவும் அடுத்த கட்டமா யாரெல்லாம் நடிக்க போறாங்க அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
கோட் படத்துல இப்போ ரீசெண்டா ஒரு பாட்டு ரிலீஸ் ஆச்சுல, அந்த பாட்டு வந்துட்டு பவதாரணியோட குரல்ல ஏஐ டெக்னாலஜி மூலமா பயன்படுத்தப்பட்டிருந்தது. அதுவும் மெலோடி பாடலா அமைஞ்ச இந்த ஒரு பாடல் ஃபர்ஸ்ட் டைம் கேட்கும் போதே அசத்தலா இருந்துச்சு. பவதாரணி குரலை மீண்டும் கேட்கறதுக்கு ரசிகர்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இந்த நிலையில பவதாரணி குரலை ஏஐ மூலமா உருமாற்றிய நிறுவனம் குறித்த தகவல் வந்துட்டு இப்போ வெளியில வந்திருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்புல ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்துல உருவான லால் சலாம் படத்துல திமிரு எடுலா அப்படின்ற ஒரு பாடல்ல மறைந்த பம்பா பாக்கியா அண்ட் சாகுல் ஹமீது குரல்களை மறு உருவாக்கம் செஞ்ச உதவியவர் தான் கிருஷ்ணன் சேட்டன். இவர் AR ரஹ்மானோட பல படங்கள்ல பணியாற்றிய நிலையில இப்போ அவர் மறைந்த பாடகர்களின் குரலை மறு உருவாக்கம் செய்யற நிறுவனத்தை வச்சிருக்காரு. மறைந்த கலைஞர்களோட குடும்பத்தோட அனுமதி வாங்கி அவங்களுக்கு சன்மானம் கொடுத்துட்டு அந்த கலைஞர்களோட குரலை பயன்படுத்துறது தான் இந்த நிறுவனத்தோட நோக்கம். அதுபடிதான் லால் சலாம் படத்துக்காக பம்பா பாக்கியா அண்ட் சாகுல் ஹமீது குரல்கள் பயன்படுத்த நிலைமையில இப்போ இதே நிறுவனம் கோட் படத்துல பவதாரணியோட குரலையும் மறு உருவாக்கம் செஞ்சிருக்காங்க.